Thiruverkadu பாத்தீங்கன்னா அபார்ட்மெண்ட்ஸ் வந்து சேல்ஸ்க்கு இருக்கு. இப்போ நீங்க பாக்குறீங்க பாருங்க, இதுதான் அபார்ட்மெண்ட், லக்ஸுரி அபார்ட்மெண்ட். டோட்டலா ஆறு பிளாட் வந்து போட்டிருக்காங்க. அதுல மூணு பிளாட் ஆல்ரெடி புக்குடு. இப்போ ரிமைனிங் பாத்தீங்கன்னா மூணு பிளாட் தான் சேல்ஸ்க்கு இருக்கு. இந்த ஃப்ரேம் எல்லா டோர் ஃப்ரேம் பாத்தீங்கன்னா டீ குட், ஓகேங்களா? ஒரிஜினல் டீ குட்ல நம்மளுக்கு ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் மட்டும் நம்மளுக்கு டீ குட்ல டோர் கொடுத்துருக்காங்க. நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் இது வந்து காமன் பாத்ரூம். இந்த பிளாட்டோட கஸ்டமர் பாத்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட் கேட்டிருக்காங்க. அதனால இவங்க வந்து இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வெஸ்டர்ன் வேணும்னா கூட உங்களுக்கு வெஸ்டர்ன் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. பாத்ரூம் பாத்தீங்கன்னா அப்படியே சீலிங் வரைக்கும் நம்மளுக்கு கம்ப்ளீட்டா டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. சீலிங் வரைக்கும் நம்மளுக்கு டைல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரூம் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய பெட்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பன்னெண்டு எல்லாமே பத்துக்கு பன்னெண்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் வந்து ஒன்பதுக்கு பதினொன்னுல கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய கிச்சனுங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு பெரிய கிச்சன் நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. இவங்க நல்லா கிச்சனும் நல்லா ப்ராடா கொடுத்துருக்காங்க. ஒன்பதுக்கு பன்னெண்டுல நைன் பை லெவன்ல உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒர்த்தா தான் இருக்கு. ஏன்னா திருவேற்காடு வந்து டெவலப் ஆகுற Location கிடையாது, ஆல்ரெடி டெவலப் ஆன Location. பிரைம் லொகேஷன்ல இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. நார்மலா இங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் பாத்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அது வந்து இங்க பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம சேனலுக்காக ஒரு சின்ன ஆஃபர் கொடுக்குறாங்க. நீங்க நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி முந்நூறு பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்ல வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா திருவேற்காடுல பாத்தீங்கன்னா அபார்ட்மெண்ட்ஸ் வந்து சேல்ஸ்க்கு இருக்கு. அதை ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இப்போ நீங்க பாக்குறீங்க பாருங்க, இதுதான் அபார்ட்மெண்ட், லக்ஸுரி அபார்ட்மெண்ட். டோட்டலா ஆறு பிளாட் வந்து போட்டிருக்காங்க. அதுல மூணு பிளாட் ஆல்ரெடி புக்குடு. இப்போ ரிமைனிங் பாத்தீங்கன்னா மூணு பிளாட் தான் சேல்ஸ்க்கு இருக்கு. அது உங்களுக்கு வீடியோல தெளிவா காட்டுறேன். இது ரொம்ப ஒரு பிரைம் Location அப்படின்னு சொல்லலாம். திருவேற்காடுல இருந்து ஆக்சுவலி பாத்தீங்கன்னா பஸ் டிப்போல இருந்து உங்களுக்கு ஒரு இரநூறு மீட்டர் தான் இந்த அபார்ட்மெண்ட் லொக்கேட் ஆயிருக்கு. அதே மாதிரி கோயில், அம்மன் கோயில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். திருவேற்காடு அம்மன் கோயில்ல இருந்து அப்படியே ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் தான். மெயின் பிரைம் லொகேஷன்ல தான் இந்த அபார்ட்மெண்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் மெட்ரோ வந்து உங்களுக்கு ப்ரோக்ரஸ்ல போயிட்டு இருக்கு. இங்க இருந்து வெறும் நாலு கிலோமீட்டர்ல தான் அந்த மெட்ரோ ஸ்டேஷன் அவைலபிளா இருக்கு. ஸோ ஆக்சஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கு. இந்த லொகேஷன்ல இருந்து பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு டீட்டெயிலா காட்டுறேன், நீங்க பாருங்க. ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா அபார்ட்மெண்ட்ஸ் என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ், அம்யூனிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலா தெரியும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பாக்குறீங்கன்னா நம்ம அபார்ட்மெண்ட் பக்கத்துல தான் இருக்கிறோம். இது வந்து தேர்ட்டி ஃபீட் ரோடு. ஸோ நார்மலா நம்மளுக்கு மெயின் பாத்தீங்கன்னா ரோடு தான். ஸோ நம்மளுக்கு ஒரு ப்ராடான ரோடு தான் கொடுத்துருக்காங்க, தேர்ட்டி ஃபீட் ரோடு. ஸோ இது ஒரு ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இங்க பாத்தீங்கன்னா இது கிரவுண்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு. ஸோ டோட்டலா அபார்ட்மெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் பிளஸ் மூணு ஃப்ளோர் அபார்ட்மெண்ட். ஸோ ஒரு ஒரு ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபிளாட் வந்து உங்களுக்கு இருக்கு. அதுல டோட்டலா சிக்ஸ் ஃபிளாட்ல பாத்தீங்கன்னா மூணு ஃபிளாட் வந்து ஆல்ரெடி புக்குடு. ஸோ மூணே மூணு தான் உங்களுக்கு சேல்ஸ்க்கு இருக்கு. இங்க என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கே போர்ட்லயே நம்மளுக்கு மென்ஷன் பண்ணிருக்காங்க ப்ராப்பர்ட்டியோட ஃபீச்சர்ஸ். சிசிடிவி கொடுத்துருக்காங்க, கவர்டு கார் பார்க்கிங், அப்புறமா லிஃப்ட். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபீச்சர்ஸ். ஸோ இங்க நீங்க பாக்குறீங்க பாருங்க, இதுதான் car parking, two wheeler car parking எல்லாம் இங்க நீங்க பண்ணிக்கலாம். சம்பு கொடுத்துருக்காங்க.
செப்டிக் டேங்க் இதெல்லாமே நம்மளுக்கு இங்க அழகா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம லிஃப்ட் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஒர்க் போயிட்டு இருக்கு, இன்னும் முடியல. ஒரு டூ மந்த்ஸ்ல ஃபுல்லாவே உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும் ஒர்க்கு. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன ஒரு ஹைலைட்டான ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா, இந்த மெயின் டோர் இருக்கு பாருங்க. இங்க இருந்து நீங்க மேல போறீங்க பாருங்க, இந்த மெயின் டோர் வந்து நம்மளுக்கு ஒரு டிஜிட்டல் செக்யூரிட்டி டோர் வந்து இங்க ப்ரொவைட் பண்றாங்க. அதாவது இங்க இருக்கிற பிளாட் ஓனர்ஸ் கிட்ட உங்களுக்கு ஒரு கார்டு கொடுத்துருவாங்க. அந்த கார்டு மூலமா தான் ஆக்சஸ் பண்ணி டோர் மூலமா நீங்க மேல போக முடியும். அது ஒரு சேஃப்டி ஃபீச்சர் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. மோஸ்டா இது எங்கேயுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்றது இல்ல, இங்க நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம மேல போயிட்டு ஃபிளாட் என்னென்ன இருக்கு அது ஃபுல்லா நம்மளுக்கு ஒரு தடவை ரிவ்யூ மாதிரி.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ
இப்போ பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல இப்படிதான் நம்ம உள்ள போக முடியும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டோர் கொடுத்துருவாங்க. அதை நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, அந்த டிஜிட்டல் செக்யூரிட்டி டோர் அப்படின்னு சொல்லிட்டு கார்டு கொடுத்துருவாங்க. அந்த கார்டு மூலமா தான் நீங்க உள்ள போக முடியும். அதனால இது ஒரு சேஃப்டி. இதுதான் உங்களுக்கு அந்த five passenger lift. So work போயிட்டு இருக்க ஒரு டூ மந்த்ஸ்ல கம்ப்ளீட்டா உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ இதுதான் ஸ்டெப்ஸ். இந்த ஸ்டெப்ஸ் ஏறி தான் மேல போகணும். இது ஒரு மூன்று அடிக்கு கொடுத்துருக்காங்க, நல்லா ப்ராடா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்டெப்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப இறுக்கமா இருக்கும். பட் இது கொஞ்சம் ப்ராடா இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபிளாட்ஸ் இருக்கு. இது ஒரு ஃபிளாட்டு, இது ஆல்ரெடி புக் ஆயிடுச்சு. இது வந்து சேல்ஸ். இது இன்னும் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகல, ஒர்க் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஒரு மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா டூ மந்த்ஸ்ல உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஒர்க் வந்து முடிஞ்சிரும். ஸோ இது இன்னும் டைல்ஸ் எல்லாம் போடல. இங்க எப்படி டைல்ஸ் போட்டிருக்காங்களோ அதே மாதிரி உங்களுக்கு இங்கேயும் டைல்ஸ் போட்டுருவாங்க. ஸோ அப்படியே நம்ம செகண்ட் ஃப்ளோர் போயிடலாம். ஸோ மெயினா ஹைலைட் பாத்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் தாங்க, நல்லா ப்ராடா கொடுத்துருக்காங்க, ஈஸியா இருக்கு நம்ம போறதுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறோம். செகண்ட் ஃப்ளோர்லயும் பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபிளாட்ஸ் வந்து நம்மளுக்கு சேல்ஸ்க்கு இருக்கு. இது ஒன்னு அண்ட் இது பாத்தீங்கன்னா இது இன்னொன்னு. ஸோ டோட்டலா ரெண்டு ஃபிளாட் வந்து நம்மளுக்கு சேல்ஸுக்கு இருக்கு. இப்போ நீங்க பாக்குறீங்க பாருங்க, இதுதான் ஹால். ஸோ நல்லா பெருசா தான் கொடுத்துருக்காங்க ஹாலு. ஹால்ல இருந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் வந்து நல்லா பெரிய பெட்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டுக்கு பத்து அந்த சைஸ்ல வந்து பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த மேல வந்து ஒரு ஷெல்ஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து common bathroom. So common bathroom இது. அண்ட் இது பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் பக்கத்துல ட்ரெஸ்ஸிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது இன்னொன்னு ஒரு பெட்ரூம். ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஹாலு, கிச்சன். இதுதான் கான்செப்ட் டூ பிஹெச்கே. இதுவும் பன்னெண்டுக்கு பத்து பெட்ரூம், பெருசா தான் இருக்கு. அண்ட் இது வந்து இந்த பெட்ரூம்ல வந்து நம்மளுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இன்னொன்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஷெல்ஃப் தேவைப்பட்டதுன்னா அதுவும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு சில சில அல்டரேஷன் தேவைப்பட்டா கூட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து கிச்சன். ஸோ நல்ல பெரிய கிச்சன் தான். மேல வந்து ஒரு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க, பெரிய ஷெல்ஃப். ஸோ கிச்சன்ல பாத்தீங்கன்னா கிரானைட் டாப்பு, எஸ்எஸ்ல ஷிங்கு, இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அண்ட் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஹைலைட்டு இந்த மாதிரி பால்கனி தான். அழகா ஈவினிங் டைம்ல வந்து ரிலாக்ஸேஷனுக்கு இங்க வந்து நீங்க வந்து ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி வச்சுக்கிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் நீங்க பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பால்கனி வந்துருது. ஸோ இதுதாங்க, இது வந்து ஒரு வீடோட செட்டப்பு. அடுத்தது அப்படியே பக்கத்துல இதுவும் நம்மளுக்கு சேல்ஸுக்கு தான் இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இது ஹாலு அண்ட் இது பாத்தீங்கன்னா bedroom. So with attach bathroom கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் வந்து பெருசா தான் இருக்கு, நல்ல பெரிய பெட்ரூம் தான். இது அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு செல்ஃப் ஏதாச்சும் தேவைப்பட்டதுன்னா, கஸ்டமைசேஷன் தேவைப்பட்டதுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படியே பண்ணி கொடுத்துருவாங்க. இது common toilet, so common bathroom. அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பெட்ரூம், பெரிய பெட்ரூம்ங்க, பன்னெண்டுக்கு பத்து பெரிய பெட்ரூம். நல்லா இருக்கு, செட்டப்பே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே இப்படி வந்தீங்கன்னா பால்கனி, இதுதாங்க ஹைலைட்டாவே இருக்கு. எல்லாத்துக்குமே நம்மளுக்கு பால்கனி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ ஈவினிங் டைம்ல கிட்ஸோட லேடிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க அழகா ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். அழகா இருக்கு. மெயினா பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடு பாருங்க, நல்லா ப்ராடான ரோடு. ஸோ பிரச்சனையே இல்லை, நம்மளுக்கு ப்ராடான ரோடு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் வந்து இது கிச்சன், இது கிச்சன் ஏரியா. ஸோ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. உங்களுக்கு கஸ்டமைசேஷன் வேணும்னா வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ கேட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் ஒரு டூ மந்த்ஸ்ல உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிடும் ஒர்க்கு. ஸோ எல்லாமே ப்ராப்பரா இருக்கும். ஸோ அப்படியே நம்ம தேர்ட் ஃப்ளோர் போயிட்டு அங்கேயே ஒரு இது வந்து சேல்ஸ்க்கு இருக்கு, அதுவும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம அப்படியே தேர்ட் ஃப்ளோருக்கு போயிடலாம். பாத்ரூம் நீங்க பார்த்துருப்பீங்க. பாத்ரூம்லாம் பாத்தீங்கன்னா டைல்ஸ் வந்து சீலிங் வரைக்கும் நம்மளுக்கு டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. கிச்சனுக்கு பாத்தீங்கன்னா நாலு அடி வரைக்கும் டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. வேற உங்களுக்கு ஏதாச்சும் மாற்றங்கள் இருக்கு, கஸ்டமைசேஷன் பண்ணணும் அப்படின்னா தாராளமா நீங்க வந்து விசிட் பண்ணுங்க, அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க, நம்மளுக்கு பக்காவா பண்ணி. இப்போ நம்ம தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கிறோம். ஸோ தேர்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா அதே மாதிரி ரெண்டு ஃபிளாட்ஸ். இந்த ஃபிளாட் வந்து ஆல்ரெடி புக்குடு, சோல்டு. இது இது கொஞ்சம் கஸ்டமைசேஷன் மாதிரி பண்ணியிருக்காங்க கஸ்டமர். இது கிச்சன் பாத்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன், அவங்க கஸ்டமைசேஷன் பண்ணதுனால ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. இல்ல எனக்கு க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா கூட க்ளோஸ் பண்ணுவாங்க. இல்ல கவுண்டர் இது வேணும்னா கூட உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த கஸ்டமர் பாத்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் கேட்டதுனால இந்த கிச்சன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா அவங்க கஸ்டமைசேஷனா இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இங்க வாஷிங் மிஷினு அந்த மாதிரி இதெல்லாம் வைக்கிறதுக்காக ஒரு சின்ன ஸ்பேஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதனால கிச்சன் பக்கத்துல அது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டா இது ஹாலு, இது பெட்ரூம். ஸோ பெட்ரூம் எல்லாமே ரொம்ப பெருசா தான் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பாத்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ டைல்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லா இங்க பாருங்க, சீலிங் வரைக்கும் டைல்ஸ் வரும். ஸோ கம்ப்ளீட்டா பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் சீலிங் வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டா டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிராண்டட் தான். இந்த பாரி வேரு, இந்த மாதிரி ஜாக்வார் அந்த மாதிரி இதுல தான் நம்மளுக்கு பாத்ரூம்ல வந்து ஃபிட்டிங்ஸ் வந்து போட்டு கொடுக்குறாங்க. பிராண்டட் தான், லோ குவாலிட்டி எல்லாம் பண்றது கிடையாது. அண்ட் இது வந்து பால்கனி. ஸோ தேர்ட் ஃப்ளோரோட பால்கனி. ஸோ ஈவினிங் டைம்ல ரிலாக்ஸேஷனுக்காக இந்த பால்கனி வந்து இங்க தாராளமா இது பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த சைடு வந்தீங்கன்னா இங்க பாத்ரூம், காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க.
அண்ட் இங்க வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா, இல்ல நம்மளுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது பெட்ரூம். பெட்ரூம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. எல்லாத்துக்குமே பெட்ரூம் பெருசா இருக்குங்க. நார்மலா நிறைய இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் தான் பெருசா கொடுப்பாங்க, இன்னொரு பெட்ரூம் வந்து சின்னதா கொடுப்பாங்க. பட் இங்க வந்து எல்லா பெட்ரூமே உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. இந்த இது வந்து சோல்டு, ஓகேங்களா? இது ஒரு கஸ்டமர் வந்து ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க. இப்போ இதுதாங்க சேல்ஸ்க்கு இருக்கு. ஸோ ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. இது ஆளு. ஸோ ஒர்க் வந்து போயிட்டு இருக்குங்க. இது ஆளு. இது common toilet. So common bathroom. இது ட்ரெஸ்ஸிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பெட்ரூம். ஸோ பெருசாக தான் இருக்கு. உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஏதாச்சும் ஷெல்ஃப்ஸ் தேவைப்பட்டா கூட நீங்க கேட்டீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஏன்னா இன்னும் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகல. உங்களுக்கு கஸ்டமைசேஷன் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. இது பாத்தீங்கன்னா கிச்சனுங்க. அழகா பெருசா ஒரு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. விண்டோ விண்டோ வரும்னு நினைக்கிறேன். ஸோ கிச்சன் இது. ஸோ கிச்சன் கூட பெருசா தாங்க இருக்கு. அண்ட் இது பாத்தீங்கன்னா பால்கனி. பால்கனி தான் சூப்பரா கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷன் நல்லா இருக்குங்க. எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு அந்த விண்டோ எல்லாம் பெருசா கொடுத்ததுனால வென்டிலேஷன் வந்து நம்மளுக்கு பக்காவா இருக்கும் இங்க. ஸோ இதை இது வந்து bedroom with attach toilet. So இதுதாங்க டூ பிஹெச்கே ஃபிளாட் வந்து சேல்ஸ்க்கு இருக்கு. டோட்டலா ஆறு ஃபிளாட்டுங்க. அதுல மூணு வந்து புக் பண்ணிட்டாங்க கஸ்டமர். ஏன்னா பிரைம் Location, மெயின் Location நம்மளுக்கு வெளியே பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடு எல்லாமே நம்மளுக்கு பக்காவா இருக்கிறதுனால ஆல்ரெடி வந்து மூணு வந்து நம்மளுக்கு புக் ஆயிடுச்சு. இப்போ மூணு தான் சேல்ஸ்க்கு இருக்கு. உங்களுக்கு நான் வீடியோல மாடல் காட்டிட்டேன். நீங்க பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா thiruverkadu நீங்க வரலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நீங்க டைரக்டா வந்து பாருங்க, உங்களுக்கும் ஒரு ஐடியா இருக்கும். இல்ல எனக்கு சில கஸ்டமைசேஷன் வேணும், அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னா அப்படியும் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் இங்க பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே குவாலிட்டியா தான் பண்றாங்க. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஒரு தடவை விசிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கும் ஒரு ஐடியா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு எல்லா ஃப்ளோரும் நான் காட்டிட்டேன், ஒரு மாடலுக்கு காட்டிட்டேன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கோம். இந்த இது பாத்தீங்கன்னா ஓரளவா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணல. ஸோ மெயினா நான் ஹைலைட்டா சொல்லிடுறேன் பாருங்க. இந்த ஃப்ரேமு எல்லா டோர் ஃப்ரேம் பாத்தீங்கன்னா டீ குட், ஓகேங்களா? ஒரிஜினல் டீ குட்ல நம்மளுக்கு ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் மட்டும் நம்மளுக்கு டீ குட்ல டோர் கொடுத்துட்றாங்க. அண்ட் டைல்ஸ் பாத்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? இது வந்து ஓரளவா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகல. அண்ட் இது வந்து காமன் பாத்ரூம். இந்த பிளாட்டோட கஸ்டமர் பாத்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட் கேட்டிருக்காங்க. அதனால இவங்க வந்து இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வெஸ்டர்ன் வேணும்னா கூட உங்களுக்கு வெஸ்டர்ன் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதான் கஸ்டமைசேஷன் நீங்க எப்படி கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு இங்க ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மெயினா நான் ஆல்ரெடி சொன்னதுதான். பாத்ரூம் பாத்தீங்கன்னா அப்படியே சீலிங் வரைக்கும் நம்மளுக்கு கம்ப்ளீட்டா டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. சீலிங் வரைக்கும் நம்மளுக்கு டைல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. எல்லாமே பிராண்டட் டைல்ஸ் தான், நார்மல் குவாலிட்டி கிடையாது. நீங்க வந்து கூட செக் பண்ணிக்கலாம். ரூம் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய பெட்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பன்னெண்டு, எல்லாமே பத்துக்கு பன்னெண்டு தான் கொடுத்துருக்காங்க.
பால்கனி அழகா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரிலாக்ஸேஷனுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கிட்ஸ் லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல அழகா இங்க ரிலாக்ஸேஷன். அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்க கிச்சன். ஸோ கிச்சன் வந்து ஒன்பதுக்கு பதினொன்னுல கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய கிச்சனுங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு பெரிய கிச்சன் நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. இவங்க நல்லா கிச்சனும் நல்லா ப்ராடா கொடுத்துருக்காங்க. நைன் பை லெவன்ல உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஸோ மேல வந்து கம்ப்ளீட்டா உங்களுக்கு கிரானைட் கொடுத்துருவாங்க. சிங்க் வந்து எஸ்எஸ்ல கொடுப்பாங்க. அண்ட் டைல்ஸ் பாத்தீங்கன்னா நாலு அடி வரைக்கும் நம்மளுக்கு டைல்ஸ் வந்து கிச்சன்ல கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பா வாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வர்த்தா தான் இருக்கு. ஏன்னா thiruverkadu வந்து டெவலப் ஆகுற Location கிடையாது, ஆல்ரெடி டெவலப் ஆன Location உங்களுக்கே தெரியும். அதனால இந்த பிரைம் லொகேஷன்ல இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. நார்மலா இங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் பாத்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அது வந்து இங்க பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம சேனலுக்காக ஒரு சின்ன ஆஃபர் கொடுக்குறாங்க. நீங்க நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி முந்நூறு பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்ல வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு டென் பர்சன்ட் பேமெண்ட் பண்ணா போதுங்க. மற்ற நைன்டி பர்சன்ட் வந்து நம்மளுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க இஎம்ஐல பே பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து சிஎம்டிஏ அப்ரூவ்டுனால எல்லா மேஜர் பேங்க்ஸ் கூட டைப் வச்சிருக்காங்க. அதனால லோன் எல்லாம் நம்மளுக்கு பக்காவா பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு இஷ்யூவும் இருக்காது. ஒரு டென் பர்சன்ட் மட்டும் நீங்க பேமெண்ட் பண்ணா போதும். மற்ற நைன்டி பர்சன்ட் வந்து லோன் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்க இஎம்ஐ மூலமா பே பண்ணிக்கலாம். ஸோ ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணுங்க. Six thousand three hundred per square feet ரேட்ல வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா புக் பண்ணிக்கோங்க. மூணே மூணு ஃபிளாட் தான் உங்களுக்கு சேல்ஸ்க்கு இருக்கு. அதுவும் சீக்கிரமா எனக்கு தெரிஞ்சு புக் ஆயிடும். ஏன்னா பிரைம் Location அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்க விசிட் பண்ணிட்டு உங்களோட கருத்தை வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.